Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி திதினாலே நமக்கு முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள். இந்த திதிகளில் நாம் வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும், கிழமையில் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது என்ன பலன்கள்லாம் கிடைக்கும், நட்சத்திரங்களை பார்த்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதிரி நாம் நினைத்து பார்க்க அட முடியாத அளவுக்கு கூட அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாட்கள், கிழமை, திதிகள்லாம் வழிபாடு செய்யும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும். அது என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டியை வளர்பிறை சஷ்டின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டி தேய்பிறை சஷ்டின்னு சொல்லப்படுது. முருகனுக்கு உகந்த திதினா அது சஷ்டி திதி தான். ஆறாவது திதியாக அமைஞ்சிருக்கு. வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு முருக பக்தர்கள் இந்த சஷ்டி திதி என்னைக்கு இருக்குன்னு பார்த்து முருகனை வழிபாடு செய்வதற்காகவே இந்த சஷ்டி திதியில் விரதம் இருந்து, சாப்பிடாம கூட விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதத்தில் மிக சிறப்பானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது சஷ்டி விரதம் தாங்க. இப்போ விரதத்தில் வந்து முருகனை வழிபாடு செய்கிறதுக்கு விரதங்களில் வந்து ஒரு மூன்று வகையான விரதம்லாம் இருக்குது. ஒன்று வார விரதமாக இருக்கும். அதாவது வாரத்தில் வந்து செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது முருகப்பெருமானை வழிபாடு செய்ய மிக சிறந்த நாள். அதனால வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருக்குது. மற்றொன்று பார்க்கும்போது அது தி திதி விரதம். திதிகளில் ஒவ்வொரு திதி வருதுல, அது முருகப்பெருமானுக்கு எந்த திதியோ அந்த திதியில் விரதம் இருக்குது. மூணாவதாக பார்க்கும்போது நட்சத்திரம் திதி. என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து கிழமைன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ கிழமைனாலே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையில வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த ரெண்டு நாட்களுமே நாம் முருகனை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள்லாம் நமக்கு தேடி வரும். நட்சத்திரங்களில் பார்க்கும்போது கார்த்திகை நட்சத்திரம், பூசம், விசாகம் இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் வர்ற நாட்களை நீங்கள் கேலண்டரில் பார்த்துக்கோங்க. என்னைக்கெல்லாம் வருதோ அந்த நட்சத்திரம், இந்தந்த மூணு நட்சத்திரம் சொல்லியிருக்கேன்ல, கார்த்திகை, பூசம், விசாகம், இந்த மூன்று நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் வருதோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. இப்போ திதிகள்னு பார்க்கும்போது சஷ்டி திதி தான். சஷ்டி திதி வந்து முருகப்பெருமானுக்கே உகந்தது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்படி வார விரதத்தை நாம் மேற்கொண்டு கடைபிடிக்கிறதுனால, முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால நமக்கு சீரான வாழ்க்கை அமையும். அது மட்டும் இல்லாமல் இப்படி நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்சத்திரங்கள் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்து நட்சத்திரத்தை நம்ம தேர்ந்தெடுத்து அன்னைக்கு வந்து முருகனை நினைத்து நம் வீடுகளில் வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்து கோயில்கள்லையுமே போய் வழிபாடு செய்கிறதுனால நமக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும். இதுவரைக்கும் நல்ல நிலை இல்லாத இருக்க இருந்தாலும் கூட ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு டெவலப் ஆகி உச்சம் பெற்ற வாழ்க்கை அமையும், சிறப்பான வாழ்க்கை அமையும். இப்படி நட்சத்திர நாட்களில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது. அடுத்து மூணாவதாக பார்க்கும்போது திதியில் வந்து விரதம் இருக்கிற மா விரதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ திதினாலே நான் சஷ்டின்னு சொல்லியிருக்கேன். இந்த சஷ்டி திதியில் வந்து நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது திதிகளில் விரதம் இருந்தால் விதியே மாறும். அவ்வளவு மிக மிக முக்கியமானது இந்த சஷ்டி திதி. ஒருவருக்கு விதிக்கப்பட்ட விதியே மாறணும்னா இந்த திதியை பார்த்து நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அதற்குரிய இப்போ சஷ்டினாலே முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது தான். அப்போ ஒவ்வொரு திதியை பார்த்து நாம் விரதம் இருந்து அதற்குரிய தெய்வத்தை நாம் வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய விதியே மாறும்னு சொல்கிறாங்க. அதனால சஷ்டி விரதத்தை வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற கவலை எல்லாமே நீக்கி சந்தோஷத்தை தரக்கூடியதான் இந்த சஷ்டி திதி. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு பழமொழி. அதாவது சஷ்டி திதியை எவர் ஒருவர் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கருப்பையில் குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட விளக்கமே. இப்போ கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சஷ்டி விரதம் என்னைக்கு அன்னை நாள்லேருந்து நாம் விரதம் இருக்கணும். சாப்பிடாம காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் வந்து முருகப்பெருமான் நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஆறு நாட்களுமே வெறும் தண்ணீர் மட்டும் சில பேர்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்க முடியாதவங்க பழங்கள், நீர்மோர் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இப்போ காய்ச்சாத பால், அவல் சாப்பிடுவாங்க சில பேரெல்லாம். இப்போ வேக வைத்த காய்கறி, பழம் இந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்குவாங்க. அந்த நாள் முழுவதுமே கந்த சஷ்டி கவசம் கண்டிப்பாக படிக்கணும். வீடுகள்லையுமே வந்து சஷ்டி விரதம் இருக்கணுங்க. முருகனை நல்லபடியாக நீங்கள் வணங்குங்க. குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் அழகன் முருகனை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருந்தால் அதற்கான நற்பலன்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லவையே நடக்கும். அதனால இந்த சஷ்டி திதியை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரம், நாட்கள் எல்லாமே பார்த்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அழகன் முருகனே உங்களை தேடி வந்து உங்களுக்கான என்னென்ன வேண்டுதல்லாம் நீங்கள் வைக்கிறீங்களோ அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். நீங்கள் இந்த சஷ்டி தினங்களில் வந்து முக்கியமாக நீங்கள் கோயிலில் போய் அவருக்காக கண்டிப்பாக ஒரு ஏதாவது பிரசாதம் எல்லாம் கொண்டு போய் கூட நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நல்லவையே நடக்கும். நன்றி.